ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டுமாக இந்த வாலிபர் ஓட்டம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த இரண்டு வாரங்களாக அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தை மையமாய் வைத்து நாம் தியானிக்கிறோம். சபையை அழிப்பதற்காக கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பின்பற்றுகிற யாரையும் அழித்து போடுவதற்காக புறப்பட்ட சவுல் என்ற ஒரு வாலிபன் தமஸ்கு வீதியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவன் சந்திக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சவுலை சந்திக்கிறார். உடனடியாக சவுல் என்ற அந்த வாலிபன், ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். நான் கடந்த ரெண்டு வாரங்களாக உங்களோடு கூட பேசின வார்த்தை, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர். பொதுவாக அந்த வார்த்தை ஒரு அர்ப்பணிப்பில்லாமல் நாம் சொல்ல முடியாது. அநேகர் ஆண்டவரே நான் பேசுகிறேன், நீர் கேளும் என்று சொல்லி பழகிவிட்டோம். ஆனால் ஆண்டவரே நீர் சொல்லும் நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிற கூட்டம் மிக குறைவு. அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்ன? இன்றைக்கு ஏன் நம்மால் அந்த வார்த்தையை சொல்ல முடியவில்லை? ஒரு கூட்டம், ஆண்டவரே நான் வந்திருக்கிறேன், எனக்கு அதை செய்யும் இதை செய்யும், இந்த ஆசீர்வாதம் வேணும் அந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி ஆசீர்வாதங்களை மாத்திரமே கர்த்தரிடத்திலே இருந்து பெற்றுக்கொள்ளுகிற வாங்கி கொள்ளுகிற கூட்டம். அடுத்த கூட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவைக்காக பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விடுகிற கூட்டம். ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் மிக அற்புதமான ஒரு வார்த்தையை அவர் சொல்லி ஜெபிக்கிறார். நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். போன வாரத்திலே இதை வைத்துதான் நாம் தியானித்தோம். இந்த வார்த்தை சொல்ல வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், முதலாவது அடிபணிய வேண்டும், அதாவது செவி கொடுக்க வேண்டும். சொல்லுங்க ஆண்டவரே, காதை திறந்து வைக்கிற ஒரு கூட்டம் தேவை. நிறைய நேரம் ஆண்டவர் பேசுகிறார், கேட்க ஆள் இல்லை. அநேக நேரங்களிலே கர்த்தர் பேச விரும்புகிறார், உட்கார ஆட்கள் இல்லை. என்ன சொல்லுகிறார் என்று அவருடைய சமூகத்தில் நேரத்தை செலவழிக்கிறதற்கு ஆட்கள் இல்லை. ஏதோ நான் வருகிறேன், அவர்கிட்ட பேசுகிறேன், அவர் கேட்கணும், உடனே ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும், கொடுத்தா நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், காணிக்கை கொடுப்பேன். இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்திலே அஞ்சப்போ ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கும் அதிகமானவர்களிடத்திலே இயேசு கொடுத்தார், ஆசீர்வதித்து அதை தந்தார், வாங்கி புசித்தார்கள். ஆனால் யோவான் ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்று தன்னை கொடுத்த போது அவர்களால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்க கொடுக்கிற அப்பம் வேணும், ஆனா நீங்க எனக்கு வேணாம். உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும், ஆனா நீர் அதுல கொடுக்கிற கண்டிஷன் எனக்கு வேண்டாம். நிபந்தனை வேண்டாம், ஆனால் ஆசீர்வாதம் வேண்டும். அநேக சூழ்நிலைகளிலே ஆண்டவராகிய இயேசுவை நாம் அப்படிதான் பார்த்து விடுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நாம் இன்றைக்கு எவ்வளவு தூரம் செவி கொடுத்து வாழுகிற கூட்டமாய் இருக்கிறோம்? நீங்களும் நானும் ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறோமா? நீங்களும் நானும் எவ்வளவு தூரம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம்? பிரியமானவர்களே, இன்றைக்கு இரண்டாவது குறிப்பாக அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்ன? எப்படி சொல்ல மனம் வந்தது? இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியல. இதான் உண்மை, இதான் ஃபேக்ட். சொல்லணும்னு ஆசைப்படுறோம், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் அப்படின்னு சொல்ல நமக்கு ஆசை. அப்படி சொல்லணும்னா முதல்ல செவி கொடுக்கணும், ரெண்டாவது அர்ப்பணிக்கணும். செவி கொடுத்தல் தேவை, இரண்டாவது அர்ப்பணித்தல் தேவை. இன்னைக்கு அந்த அர்ப்பணித்தல்ல மூன்று காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். யார் அர்ப்பணிக்க முடியும்? யாரால் அர்ப்பணிக்க முடியும்? இந்த கமிட்மெண்ட் உள்ள லைஃப்குள்ள வர்றவங்க எத்தனை பேர்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நிறைய பேர் இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கவங்க சொல்லலாம், நான் கூட அர்ப்பணிச்சிருக்கிறேன், நான் கூட அர்ப்பணித்தேன், கமிட் பண்ணேன். இந்த அர்ப்பணிப்புக்குள்ள இருக்கிற மூன்று ரகசியத்தை உங்க கூட நான் வேதத்தின் அடிப்படையில் பவுல் வாழ்க்கையிலிருந்து சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்றாவது பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினாலாவது வசனம். சகோதரரை, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. அர்ப்பணித்தலுக்கு முதல் படி டிசிஷன், தீர்மானம். ஒரு மனிதன் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னால் என்ன செஞ்சிருக்கணும்னா தீர்மானித்திருக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் அர்ப்பணித்தோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் தீர்மானித்தோமா? கவனிங்க, தீர்மானிக்கிறவர்கள் எல்லாரும் அர்ப்பணிக்கிறது இல்லை, ஆனால் அர்ப்பணித்தவர்கள் கண்டிப்பாக தீர்மானித்திருப்பார்கள். திரும்ப சொல்லுகிறேன், தீர்மானித்தவர்கள் எல்லாரும் அர்ப்பணிப்பதில்லை. உதாரணமாக ஜனவரி ஒன்னாம் தேதி நமக்கு வாக்குத்தத்தம் வேண்டும். ஒன்னாம் தேதினாலே நமக்கு வாக்குத்தத்தம் வந்துடணும். அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக நம்ம என்ன செய்கிறோம்? எப்படியாகிலும் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை கழுவும், இனிமே பாருங்க ஆண்டவரே நான் எப்படி வாழ்றேன் பாருங்க ஆண்டவரே, இனிமே நான் ஒழுங்கா இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன், நான் திருட மாட்டேன், சினிமா பார்க்க மாட்டேன், நான் ஒழுங்கா ஜீவிப்பேன், அப்படிலாம் நிறைய தீர்மானங்கள் எடுப்போம். டிசிஷன் எடுக்கிறதுல நம்மளை விட்டா வேற ஆள் இல்லை. நிறைய தீர்மானம். செய்தி கேட்ட உடனே தீர்மானிப்போம், நல்லது, தப்பில்லை, தீர்மானிக்கணும். இந்த தீர்மானம் ஏன் நம்ம வாழ்க்கையில நிலை நிற்பதில்லை என்று சொன்னால் அர்ப்பணிப்பில்லை. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பவுல் அர்ப்பணித்தான் என்று சொன்னால் அதுக்கு ரீசன் என்னன்னா தீர்மானித்தான். இன்னைக்கு உங்களை எத்தனை பேர் தீர்மானிச்சிருக்கிறீங்க? தீர்மானத்தோட ஓடுகிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? எத்தனை தீர்மானங்களை நிற்க முடிஞ்சது? பவுல் சொல்லுகிறார், ஒன்றை செய்கிறேன், ஒன்றை செய்கிறேன், தீர்மானம், தீர்மானம், இப்படிதான் வாழுவேன், தீர்மானம். நான் ஒன்றுக்கும் அடிமையாக மாட்டேன், தீர்மானம். நான் எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது, தீர்மானம். இந்த தீர்மானம், நான் பின்னிட்டு திரும்ப மாட்டேன், தீர்மானம். லக்கை நோக்கி தொடருவேன், தீர்மானம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தீர்மானம் உண்டா? ஒருவேளை தீர்மானமே இல்லாத ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க ஓடிட்டு இருந்தா தயவு செய்து தீர்மானிங்க. பொதுவா நம்ம தீர்மானிப்போம், அவன்கிட்ட பேச மாட்டேன், அவன்கிட்ட இனிமே நான் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இல்லை இந்த காரியத்தை விட மாட்டேன், இல்லை இந்த பாவத்தை விட மாட்டேன், இப்படிலாம் வேதத்துக்கு விரோதமாக தீர்மானிக்கிற கூட்டம் நிறைய பேர் உண்டு. இந்த தீர்மானங்களை நான் இன்னைக்கு சொல்லலை. உங்கள் தீர்மானங்கள் கிறிஸ்துவுக்குள்ள நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று சொல்ல வேண்டுமானால் அதற்கு அடிப்படை தீர்மானம் தேவை. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சங்கீதம் பதினேழாவது சங்கீதத்தின் மூன்றாவது வசனம். சங்கீதம் பதினேழு மூணு வாசிக்கிறேன். நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்து ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். வாயில நான் இனிமே மீற மாட்டேன், ஒரு தீர்மானம் நல்லது, தப்பில்லை. நான் தீர்மானம் இருந்தாதான் அர்ப்பணிப்புகளை கடந்து வர முடியும். யோபு சொல்றார் இல்லையா, என் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன், என் கண்களோடு எனக்கு ஒரு உடன்படிக்கை. அப்போ இதை மாதிரி சில தீர்மானங்கள், இருதயத்தில் தீர்மானம், தானியேல் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்போ நிறைய பேருடைய லைஃப்ல தீர்மானங்கள் இருக்கிறது. இந்த தீர்மானங்கள் இருந்ததுனால தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. பிரியமான சகோதரனே சகோதரியே, தீர்மானத்தோடு உங்கள் வாழ்க்கையை துவக்குங்க. தீர்மானத்தோடு நீங்க உங்களுடைய அந்த அர்ப்பணிப்புக்குள்ள கடந்து வாங்க.
தீர்மானத்தோட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் இன்னைக்கு இந்த தீர்மானம் எடுக்கிறேன், இந்த தீர்மானத்தில் கொஞ்சம் உறுதியாக நிற்க பழகுங்க. ஒருவேளை தீர்மானத்தில் நீங்கள் அடிக்கடி தோற்று போறீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நிறையா தீர்மானத்தில் நான் தோக்குறேன், என் சூழ்நிலை என்னை நெருக்குது. நான் இந்த வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தானியேல் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம். ஒருவேளை சிறைப்பட்டு போன தானியேல் அவனுடைய சூழ்நிலையை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவனை நெருக்கிறாங்க. எல்லாரும் வந்து ஒருவேளை எல்லாரும் சாப்பிடும்போது அவனுக்கு ஒரு டெம்டேஷனாக தான் இருக்கும் இல்லையா? அவனுடைய இந்த பிரதானிகளின் தலைவன் அஸ்பேனாஸ் வந்து தானியேலை சொல்றார், ஏன்னா ராஜா அவர் வசத்தில் தான் பொறுப்பு தந்திருக்கிறார், இவர் தான் சாப்பிட்டு ஆகணும். அப்போ ராஜாவினுடைய போஜனம் அவனுக்கு முன்பு வரும்போது அவன் அதில் பார்க்குறான், அதை சாப்பிடும்போது எனக்கு தீட்டாயிடும்ன்ற உணர்வு அவனுக்குள் வந்ததுனால தானியேல் ஒன்று எட்டுல தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தீர்மானம் இருந்தாதான் ஜெயிக்கலாம், தீர்மானம் இருந்தாதான் அர்ப்பணிக்கலாம், தீர்மானம் இருந்தாதான் உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்காக வாழ முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்காக வாழ நீங்க தீர்மானிச்சது உண்டா? எத்தனை தடவை சர்ச்சுக்கு போனோம்? இன்னைக்கு நீங்க ஆராதனைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, பிரசங்கம் கேட்டிருப்பீங்க. கேட்ட பிரசங்கம், கடைசியா நீங்க கேட்ட பிரசங்கம், இந்த செய்தி உங்க வாழ்க்கையில தீர்மானிக்க வைத்ததா? நீங்க இந்த தீர்மானத்துல நீங்கள் நிற்கணும்னு என்னைக்காவது யோசித்தது உண்டா? ஒரு நாள் தீர்மானிக்கிறோம், ஆனால் அடுத்த நாள் தீர்மானிக்க மறந்து விடுகிறோம், தீர்மானத்தையே மறந்து விடுகிறோமே. ஒரு நாள் அப்படி தீர்மானத்தை மறந்தவர்களாக இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுட்டு இருந்தா தானியேலை போல இன்னைக்கு தீர்மானிக்க ஒரு முயற்சி செய்வீங்களா? முடிவெடுப்பீங்களா? நான் தீர்மானிக்கிறேன் ஆண்டவரே, நான் இனிமேல் இப்படி உமக்காக வாழ போகிறேன், தீர்மானிக்கிறேன். இதுக்கு மேலே என் பழைய வாழ்க்கை வேண்டாம், தீர்மானிக்கிறேன். என் பழைய நண்பர்கள் வேண்டாம், பழைய உறவுகள் வேண்டாம், தீர்மானிக்கிறேன். என்னை உம்மை விட்டு பிரித்த சம்பவங்களும் சூழ்நிலைகளும் நபர்களும் எனக்கு வேண்டாம், தீர்மானிக்கிறேன். எனக்கும் உமக்கும் நடுவில் இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு காரணம் இதுதான், இதை அகற்ற தீர்மானிக்கிறேன். உண்மையாய் உள்ளத்தை திறந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த தீர்மானத்தை எடுப்பீங்களா? பெரிய ஸ்தானத்தை வகித்த சவுல் உண்மையாகவே அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சாதனையாளர் தான். ஆனால் எத்தனை அழகான தீர்மானம், எத்தனை அற்புதமான தீர்மானம். பிரியமானவர்களே, ஒன்றை செய்கிறேன். அவருடைய லைஃப்பில் அவர் சொல்கிறார், இனிமேல் நான் பழசை திரும்பி பார்க்க மாட்டேன். பழசெல்லாம் என்னை ரொம்ப தொந்தரவுப்படுத்தினது தான். பழசு கிறிஸ்துவை விட்டே பிரித்தது, பழசு கிறிஸ்துவை துக்கப்படுத்தினது.
முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று ஆண்டவர் சொல்லும் அளவுக்கு தேவனை துக்கப்படுத்தின ஒரு சவுல். ஆனால் அந்த சவுல் தான் இங்கே சொல்லுகிறார். திரும்ப வாசிக்கிறேன், பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தினுடைய பதிமூணாம் வசனம். சகோதரரை, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாட போறேன். நான் மறக்கிறேன், மறக்கிறேன், மறக்க வேண்டும், மறக்க வேண்டிய சில காரியம் உண்டு, மறந்துடுங்க, தீர்மானிங்க, நான் மறந்துடுறேன். என்னை தொந்தரவு செய்கிற சில காரியம் உண்டு, தூக்கி எறிஞ்சிடுறேன், வேண்டாம். தீர்மானிங்க, யாராக இருந்தாலும் சரி. ஜெபிப்போமா? தீர்மானத்தோடு இன்னைக்கு ஜெபம் பண்ணலாமா? இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. நல்ல தகப்பனே, இந்த கிருபை நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் அநேக நேரங்களில் தீர்மானிக்க தவறி இருக்கிறோம். தீர்மானம் இல்லாமல் நாங்கள் வெற்றியாய் வாழ முடியாது. ஒருவேளை சிலர் இந்த செய்தியை கேட்கிறவங்க, பார்க்குறவங்க, நாங்கள் தீர்மானித்தோம் ஆனால் அதில் நிற்கலையேன்னு சொல்லி தடுமாற்றத்தோடு இருக்கலாம்ப்பா. தீர்மானித்த ஒவ்வொருவரும் அதில் நிற்க பலன் தாரும். தீர்மானிக்க தவறினவர்கள் இன்றைக்கு தீர்மானிக்க கிருபை தாரும். நாங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தீர்மானித்து தீர்மானித்து நாங்கள் செய்ய கிருபை தாரும். அது உமக்குள் அந்த தீர்மானங்களை எடுக்க கிருபை தாரும். மோவாபிய பெண்ணாகிய ரூத், ஆண்டவரே உம்மை வைத்து ஒரு உறுதியான தீர்மானம் எடுத்தாலே, ஆண்டவரே உம்முடைய ஜனனத்தின் விவரம் என்ற பட்டியலிலே அந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத்தும் கூட இணைக்கப்பட்டாளே. ஆண்டவரே எத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை அந்த ரூத்துக்கு தந்தீர். தீர்மானம் தானே காரணம். அதே போல நாங்களும் தீர்மானத்தில் தோற்காதபடி தீர்மானத்தில் நிற்க எனக்கும் எங்களுக்கும் பலன் தாரும். தொடர்ந்து ஓட உதவி செய்யும், தொடர்ந்து பேசும். இயேசுவின் நாமத்தில் இந்த செய்தியை பார்க்கிற அத்தனை பேரையும் உமது கரங்களில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். அப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கேட்ட செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபிக்கணும்னாலும் ஆலோசனை சொன்னாலும் நாங்கள் காத்திருக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் வரும் நாட்களில் உங்களை இன்னும் பயன்படுத்துவார். சீஷத்துவ பயிற்சி ஒன்றை நாங்கள் துவங்க இருக்கிறோம். கலந்து கொள்ள இருக்கிறவங்க நீங்கள் கேட்டு எழுதி பெற்றுக்கொள்ளுங்க விவரத்தை. கர்த்தர் உங்களோடு கூட தொடர்ந்து இடைப்படுவார். கிறிஸ்துவுக்காக வாழ முடிவெடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் தொண்ணூற்றி ஏழு, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு.
ஃபார் ப்ரேயர் அண்ட் கவுன்சிலிங் தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஐந்து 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 ஒன்று மூன்று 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 மற்றும் இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு ஒன்று, இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு.